கல்லடிகளை நான் தாங்கதான் வேண்டும் அப்படின்னு சொல்லி ராஜ்மோகன் 10-12 நாளைக்கு பிறகு வெளியே வந்திருக்காரு. வெளியே வரல, சோசியல் மீடியாவில் ஏதோ பதிவு போட்டிருப்பார் போல். அது செய்திகள் எல்லாம் வெளியாகிட்டு இருந்தது. அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வேதனையிலிருந்து மீள முடியவில்லை, முடியாது என்றே தோன்றுகிறது. அதே சமயம் உறவுகளை இழந்தவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களின் வலியில் பங்கெடுத்து கொள்வதாலேயே இந்த அமைதி. இந்த அமைதியை பயன்படுத்தி என் மீது பரப்பப்படும் அரசியல் அவதூறுகளை, வதந்திகளை, வன்மங்களை, வெறுப்பை நம்ப வேண்டாம். காலக்கொடுமை. இருங்க, ஃபுல்லாக படிச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு? அத்தனை கல்லடிகளையும் நான் தாங்கதான் வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களோடு வாழ்நாள் முழுக்க பயணிப்பதும் அவர்களுக்கு நீதி பெற்றுத் தருவதுமே 41 உயிர்களுக்கு நாம் செலுத்தும் உண்மையான அஞ்சலி. அதில் கவனம் செலுத்துவோம் அப்படின்னு தவெக துணை பொதுச் செயலாளராம் ராஜ்மோகன் அந்த போஸ்டில் சொல்லியிருப்பார் போல். இல்லை, மக்களெல்லாம் பார்த்தா இவங்களுக்கெல்லாம் எப்படி பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதா என்னன்னு தெரில. விஜய்க்கு வீடியோ போடுறதுக்கு 3 நாள், அறிக்கை விடுறதுக்கு 5 நாள், கூட இருக்கவங்கெல்லாம் அறிக்கை விடுறதுக்கு 10 நாள், எல்லாரும் தலைமறைவு. இத்தனை நாள் கழிச்சும் இவங்க மீளா துயரில் இருக்காங்களாம், அதனால தான் இந்த அமைதி அப்படின்னு 10-12 நாள் கழித்து சொல்லுவாங்களாம். ஆதவ் என்னடான்னா அப்போவே, அதாவது பத்திரிகையாளர்கள் போய் மைக்கை நீட்டி கேள்வி கேட்குறாங்க, அதெல்லாம் விடுங்க, அது நாங்களே துக்கத்தில் இருக்கோம், வாங்க சாப்பிட்டு போங்க, சாப்பாடு சொல்கிறேன் சாப்பிட்டு போங்க அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த மாதிரி பதிவுகள் அறிக்கை வெளியிடும்போது மட்டும் என்னால் அதிலிருந்து மீளவே முடியலை, மீளா துயரில் இருக்கேன் அப்படின்னு வேற இவங்க சொல்கிறாங்க. இது என்ன நம்புகிற மாதிரியாக இருக்குது? அதுலேயும் இவங்க எல்லாருமே வெளியிடுற அறிக்கையில் அந்த குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறதே இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை. அதாவது நம்ம அதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற அந்த பொறுப்பு கூட இவங்களுக்கு இல்லை. சரி, தப்பு யார் மேலே இல்லை யார் தப்பு செஞ்சாங்கங்கிறது நீதிமன்றமே சொல்லட்டும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் குறைந்தபட்சம் இவங்க கூட்டத்துக்கு வந்தவங்க இறந்துருக்காங்க அப்படிங்கும்போது அதில் இவங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா இல்லையா? அந்த பொறுப்புக்காகவாவது இவங்க என்ன சொல்லணும்? இது மாதிரி தெரியாமல் நடந்துருச்சு, இனிமே இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதாவது அவங்க கூட்டத்துக்கு வந்தவங்க தானே இறந்து போனாங்க, ஏன் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுனால என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? கேட்டால் மீளா துயரில் இருக்காங்களாம். இந்த துயரத்தில் இவர் மேலே கல்லை வீசுகிறவங்க மேலே, வன்மத்தை கொட்டுறவங்க மேலெல்லாம் இவர் வந்து அந்த கல்லடிகள்லாம் தாங்கி தான் ஆகணுமா. 41 பேர் இறந்துருக்காங்களே, அதில் மீளா துயரில் இருக்கேன்னு வேற சொல்கிறாரே, அப்போது அதை பற்றி இவர் சிந்திப்பாரா? அல்லது இவங்க மேலே கல்லறிஞ்சு வன்மத்தை கக்கி வதந்திகளை பரப்புகிறவங்களை பார்த்துட்ருப்பாரா? அதை தான் பார்த்துட்டு இருந்திருப்பார் போல், அதனால தான் அப்படி சொல்கிறாரு. அதாவது அந்த 41 பேரோட மரணங்களுக்கும் இவங்க வந்து நீதி பெற்று தர்றாங்களாம். எப்படி நீதி பெற்று தருவீங்க? முதல்ல அவங்கக்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்க முடியல, அவங்கள போய் பார்க்க முடியலை, இதில் வேற இவங்க நீதி பெற்று தராங்களாம். தாவேக்காவினருடைய உண்மை முகம் என்ன அப்படிங்கிறத மக்கள் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. இனி என்னதான் அரசியலுக்காக அதை இதையும் பேசினாலும் யாரும் நம்ப போகிறதில்ல. சரி, அடுத்து ஒரு முக்கியமான ஆள் வெளியே வர வேண்டியது இருக்குது. அந்த ஆள் வெளியே வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு அது பற்றியும் பேசுவோம்.